நேர்தல் நேரத்துல எப்படி நீங்க வேலை செய்வீங்க வீடு விடா போயிட்டு பிள்ளைகள் கிராமத்துக்கு போய் வீடு விடா போய் நீங்க போட்டு போடுங்க அதே போட்டுதான் நோட்டு எடுத்துட்டு போய் நீங்க வாங்க இந்த மாநாடு வாங்க குடும்பம் கூட வாங்க நிறைய கூட்டம் வரணும் பத்திரமா வரணும் பத்திரமா போகணும் எந்த பிரச்சனையும் வர விடாது எல்லா வண்டியிலயும் ரெண்டு வேலைக்கு சாப்பாடு இருக்கணும் அல்ல ஏன்னா வர வழியில சாப்பாடு இருக்கு போறது கிடையாது எங்கேயுமே புளி சாதம் எலுமிச்ச சாதம் சப்பாத்தி கிப்பாத்தி இடம் இருந்ததுன்னா மத்தியானம் ஒரு வேலைக்கு சாப்பாடு ராத்திரி ஒரு வேலைக்கு சாப்பாடு வீட்டுக்கு போகணும் வராது அதனால எங்கேயுமே இடையில பிரச்சனையோ அது எல்லாமே நல்ல எழுச்சியா வரணும் எழுச்சியா திரும்பி இளைஞர்களும் போகணும் ஏன்னா நீண்ட இடைவெளி பிறகு நடக்கிற மாநாடி எல்லாரையும் நம்ம அழைக்கிறோம் அழைக்கிறோம் அதனால இதை ஆஹ் நல்ல ஒரு உற்சாகத்தோட பண்ணுங்க இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வாரங்களுக்கு இன்னும் ரெண்டு வாரத்துல எல்லா வீட்டுக்கும் போங்க இந்த மாநாடு எல்லா சமுதாயத்திற்காக நடைபெறுகின்ற மாநாடு வன்னியர்கள் தலைமை ஏற்று நடத்துறோம் ஆனா இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தான் சேர்த்துதான் இந்த மாநாடு நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம் ஜாதி கணக்கெடுப்பு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும் கணக்கெடுப்பு நடத்தினா வன்னியர்கள் மட்டும் எல்லா சமுதாயத்திற்கும் அவங்க உங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கிது இப்ப நீ பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் கணக்கெடுப்பு நடத்தினா அவங்களுக்கு ரெண்டு பர்சன் கூடுதலாக எல்லாத்துக்குமே சேர்த்துதான் இந்த மாநாடு நடத்துறோம் யாருக்குமே இந்த மாநாடு நம்ம யாருமே கிடையாது அது மட்டும் உங்க மனசு தெளிவா வச்சிருக்கேன் நம்ம யாருக்கு எதிரானவங்க கிடையாது நம்ம யாரும் எதிரி கிடையாது நம்ம வளர்ச்சி வரணும் ஒரு காலத்துல மண்ண ஆண்ட மக்கள் இன்னைக்கு கூலியா ரோட போட்டுக்கிட்டு கண்டு ஓடச்சுக்கிட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கு மதுவுக்கும் போதைக்கும் அவரை தட்டி எழுப்பி படி வேலைக்கு வேலைக்கு அந்த மாநாடை நம்ம நடத்திட்டு வரோம் அதனால இது எல்லாம் நீங்க ஐயா தலைமையில் அந்த மாநாடு நடக்குது சிறப்பா நடக்கும் அதற்கு நீங்க எல்லாமே வேலை செய்யணும் வேகமா செய்ய இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு சரியா சாப்பாடு சாப்பிட்டு மத்தமா போயிட்டு வாங்க